அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும். எங்க சிங்க குட்டி எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லியிருக்காரு செல்லூர் ராஜு. இந்த சிங்க குட்டி 16 அடி பாஞ்சு எங்க போய் விழுந்துச்சு அப்படின்னு பார்த்தா கடைசியில மண்ணை கவிட்டு தான் நிக்குது. எல்லாரும் சொன்னாங்க, எடப்பாடி பழனிசாமி பிஜேபி விட்டு விலகி வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னாங்க. திண்டுக்கல் சீனிவாசன் வந்து சொன்னாரு, பிஜேபி வந்து ஒரு சைத்தான், அதை விட்டு விலகின உடனே நாங்க 100 மடங்கு மகிழ்ச்சியா இருக்கிறோம், ஆனா எங்க பொதுச் செயலாளர் 1000 மடங்கு மகிழ்ச்சியா இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு அதே பொதுச் செயலாளர் தான் அமித்ஷா காலில் போய் விழுந்து எங்களை சேர்த்துக்குங்க, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு போய் காலை விழுந்து தொட்டு வணங்கி கூட்டணியை உறுதிப்படுத்திட்டாரு. இப்ப பேசின திண்டுக்கல் சீனிவாசன் எங்க போவார்? இன்னும் ஒருத்தர் வந்து ரொம்ப கூவுனார். எப்படி, நான் 25 வருஷங்க ராயபுரத்துல நான் முடிசூடா மன்னனா இருந்தேன், என்னை எதிர்க்க யாருமே கிடையாது. அப்படி முடிசூடா மன்னனா இருந்த என்ன, நான் வந்து 2021 தேர்தலில் நான் தோத்து போயிட்டேன். எனக்கு சிறுபான்மையினர் மக்கள் வந்து ஓட்டு போடலை. எதனாலன்னு கேட்டா பிஜேபியோட நீங்க கூட்டணி வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு ஓட்டு போடலை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு ஜெயக்குமார் வந்து செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு. பிஜேபினாலதான் நான் தோத்தேன், பிஜேபினாலதான் தோத்தேன், அது ஒரு வேஸ்ட் லக்கேஜ், தேவையே இல்லை, இப்பதான் நாங்க நிம்மதியா இருக்கோம் அப்படின்னு ஜெயக்குமார் செய்தியாளர் சந்திப்புல சொன்னார். எடப்பாடி பழனிசாமி போய் அமித்ஷாவை டெல்லியில போய் அவர் வீட்டுல காலில் விழுந்து சந்திச்சு வந்ததுல இருந்து அன்வர் ராஜா சொல்லியிருந்தார், அம்மாவனுடைய கொள்கைக்கும் அதிமுகவினுடைய கொள்கைக்கும் முரணாக இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாரு, இப்படி செயல்பட்டா அவர்களோடு இணைந்து பணியாற்ற முடியுமாங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு எழும்புது, அதனால காலம் வரும்போது ஒரு நல்ல முடிவை எடுப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார். OS மணியை ஒரு படிக்கு மேல என்ன சொன்னாரு, அது பாஜகவோட கூட்டணி வைக்கிறது தற்கொலைக்கு சமம் அப்படின்னார். அதே கருத்தை தான் செம்மலையும் சொல்லியிருந்தார், பாஜகவோட கூட்டணிங்கிறது தற்கொலைக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதை ஏன் இங்க எல்லாருமே இப்படி சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி பிஜேபியை விட்டு விலகாம இருந்திருந்தா இதையெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா பிஜேபியை விட்டு விலகி பிஜேபி வந்து அதிகமா விமர்சனம் பண்ணிட்டு இப்ப அவரு போய் கூட்டணிக்கு போயிடுறாரு, அப்ப நாங்க பேசின ஆட்கள்லாம் எந்த மூஞ்சி வச்சு பிஜேபி தலைவர்களோட சந்திச்சு பேசுறது அப்படிங்கிற நிலைமையில தானே அவங்க இருப்பாங்க. அந்த கோபம் தான் எல்லாத்துக்குமே இருக்குது. பிஜேபினாலதான் தோத்தோம், 2021 சட்டசபை தேர்தலில் நாங்க ஆட்சியை இழந்ததுக்கு காரணமே பிஜேபி தான் அப்படின்னு எல்லா தலைவர்களும் பேசினாங்க. அதிமுகவில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பேசினாங்க. ஒருபடி மேல எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் தெரியுமா?
SDPI மாநாட்டுல போய் சொல்றாரு, நான் சிறுபான்மையினருடைய பாதுகாவலன், நான் பிஜேபியினால மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சோம், சிறுபான்மை மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடல, அதனால நான் கூட்டணியை விட்டு நான் வெளியில வந்துட்டேன். 2024 பாராளுமன்ற தேர்தல், 2026 சட்டசபை தேர்தலில் நாங்க பிஜேபியோட கூட்டணியை வைக்க மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சூளுரைத்தார். ஆனா இன்னைக்கு பார்த்தா பிஜேபியே தஞ்சம் சொல்லி நெடுஞ்சாங்கடையா மனுஷன் படுத்துட்டார். ஒரு நிலையற்ற தன்மைக்கு, ஒரு பச்சோந்தித்தனமான ஒரு தன்மைக்கு மிக பொருத்தமான ஆள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். தான் நின்ற கொள்கையில நிலையா நிக்க தவறிய ஒரு எடப்பாடி பழனிசாமி. ஜெயக்குமார் சொன்னார், கட்சியை விட்டே விலகிருவேன் அப்படின்னார். கட்சியை விட்டு விலகிறேன்னு சொன்னவங்க, தற்கொலைக்கு சமம்னு சொன்னவங்க, இதை சைத்தான்னு சொன்னவங்க ஏகப்பட்ட பேர் இங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் கட்சியை விட்டு விலகுவதற்கான ஒரு முடிவுல இருக்கிறாங்க. அவர்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குல்ல, செம்மலைக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, அன்வராஜாக்குன்னு ஒண்ணு இருக்கு, திண்டுக்கல் சீனிவாசனுக்குன்னு ஒண்ணு இருக்கு, எஸ் மணியன் அண்ணன் எல்லாத்துக்கும் இருக்குல்ல. இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க? பிஜேபியை கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. ஆனா நாங்க கடுமையா விமர்சனமும் பண்ணுவோம், ஆனா அவங்க காலில் போய் விழுவோம்னு இங்க யார் இருக்கா அப்படின்னா KP Munusamy, Edappadi Palaniswami, CV Shanmugam, RB Udhayakumar எல்லாரும் இருக்கிறாங்க. வேலுமணியை கூட ஒரு சில சமயத்துல நம்ம ஒத்துக்கலாம். அவர் எந்த இடத்துலயுமே வந்து பிஜேபிய எதிர்த்து பேசல. ஒரு கட்டத்துல பிஜேபி இருந்திருந்தா நம்ம பாராளுமன்ற தேர்தலில் கூட பல தொகுதிகளை வென்றிருக்கலாம்னு கூட சொன்னார். ஆனா KP முனுசாமியும் CV சண்முகமும் பாத்தீங்கன்னா ரொம்ப கொக்கரிச்சாங்க. பிஜேபியா, அது யாரு, எந்த கட்சி அப்படின்லாம் பேசினாங்க. இதே எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு. செய்தியாளர்கள் வந்து கேட்கிறாங்க, இப்ப இது அமித்ஷா வந்து தமிழகத்துக்கு வந்திருக்கிறாரே, நீங்க சந்திக்கலையா அப்படின்னு கேட்டதுக்கு, அவங்க வேற கட்சிங்க, நாங்க வேற கட்சிங்க, நாங்க போய்ங்க எப்படி சந்திக்க முடியும் அப்படின்னு சொன்னவர் தான் இன்னைக்கு பிஜேபி காலில் விழுந்து கிடக்காரு. இதுலதான் மிகப்பெரிய அளவுல பாராட்டுகளை எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாரு. பாத்தீங்களா, நான் அண்ணாமலையை வந்து நீக்கிட்டு நயினா நாகேந்திரனை போட்டு நாங்க பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டோம்ல, நாங்க தானே கிங்கு, நாங்க தானே ஆளுமை அப்படின்னு வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. மகாராஷ்டிராவுல என்ன நடந்ததோ அதே நிலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு நிகழும், நிகழாம இருக்காது.
பிஜேபியும் எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப ஜால்ரா போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளி தான் இந்த கூட்டணி. இந்த பிஜேபியினுடைய கூட்டணிய எடப்பாடி பழனிசாமி சுத்தி இருக்கிறவங்க யாருக்குமே வந்து பிடிக்கல. அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, இனியும் அதிமுகவுல இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்துட்டாங்க. இனிமே நம்மளால செயல்பட முடியாது, எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுயநலத்துக்காக இந்த கட்சியை பிஜேபியோட கூட்டணி வைக்கிறார் அப்படின்னா நாளைக்கு இவர் எது வேணாலும் செய்வாரு, இவரை விட்டு நம்ம விலகிறணும்னு சொல்லிவிட்டு 2-3 பேர் வந்து அதிமுக விட்டு விலகுவதற்கான ஒரு ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. கூடிய விரைவில் அதுக்கான அறிவிப்பும் வெளியில வரும். டி ஜெயக்குமாரனுடைய கருத்துக்கள் வந்து அதிமுகவின் அதிகாரப்பூர்வமான கருத்துன்னு சொல்லி எல்லாம் நம்பிட்டு இருந்த காலத்துல இன்னைக்கு ஜெயக்குமார்கிட்ட எந்த விதமான ஆலோசனையும் நடத்தாம இன்னைக்கு போய் பிஜேபியில சேர்ந்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அப்ப எஸ்டிபிஐ மாநாட்டுல எடப்பாடி பழனிசாமி சொன்னார்ல சிறுபான்மையினர் பாதுகாவலர்னு சொல்லிவிட்டு, இன்னைக்கு யாருடைய பாதுகாவலர் அப்படின்னு சொல்லி சிறுபான்மை மக்கள் கேட்கிறாங்க. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்ல போகிறார்? தான் நல்லா இருக்கணும், தன் குடும்பம் நல்லா இருக்கணும், தன் மகன் வழக்குல சிக்கிரக்கூடாது, நம்மளும் சிக்கிரக்கூடாது, தன் சம்பந்திகள் யாரும் வந்து வழக்குகளை சிக்கிரக்கூடாது, எல்லாருமே பாதுகாப்பா இருக்கணுங்கிறதுக்காக அதிமுகவை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி பிஜேபியிடம் அடகு வச்சுட்டார் அப்படின்னு வெளியில பேசிக்கிறாங்க. இப்ப இந்த பேச்சுக்கும் ஏச்சுக்கும் எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படிங்கறதான் கேள்வியா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி வெளியில வந்து என்ன சொல்றாரு? நாங்க திமுகவை எதிர்க்கணும், அதற்காக வந்து ஓட்டுகள் சிதறக்கூடாது, அந்த ஓட்டுகளை ஒருங்கிணைத்து திமுகவை வீழ்த்தணும்னு சொல்றாரு இல்லையா? 2024 பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி இந்த ஓட்டுகள் எல்லாம் சிதறி போகுது, இதையெல்லாம் ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி நினைச்சிருந்தா என்டிஏ கூட்டணி 18%, அவர்கிட்ட ஒரு 20%, மொத்தம் 38% வாக்குகளோடு 20க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் வந்து இன்னைக்கு தமிழகத்துல உருவாயிருப்பாங்க. அதிமுகவுக்கு அமைச்சர் பதவியும் வந்து கிடைச்சிருக்கும், பிஜேபியில கண்டிப்பா கொடுத்திருப்பாங்க. அதையும் தவற விட்டுட்டார். இன்னைக்கு பிஜேபியில போய் கூட்டணி வச்ச உடனே பின்னாடி இருக்கிற ஆட்கள்லாம் ரொம்ப கலக்கம் அடைகிறாங்க. செங்கோட்டையன் வந்து இந்த கட்சியை எப்படியாவது இணைச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சார். அதிமுகவிலே 2 பிரிவா இருக்கு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரிஞ்சு இருக்காங்க, ஓட்டுகள் வந்து செதறுது. அவரும் வந்து 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் உள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா தென் மாவட்டங்களில் மிகப்பெரியான வாக்குகள் வந்து கொண்டு வந்துடலாம், 2026 அம்மாவின் ஆட்சியை வந்து உருவாக்கலாம்னு சொல்லி எந்த அளவுக்கு எந்த எல்லைக்கு போக முடியுமோ அந்த எல்லை வரைக்கும் போய் இணைச்சிடணும்னு சொல்லி முடிவுல இருந்தாரு செங்கோட்டையன். ஆனா அதையெல்லாம் வந்து தவிடுபடி ஆக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம். பெரும்பாலும் பிஜேபியை எதிர்த்து பேசினவங்க எல்லாருமே வந்து கட்சியை விட்டு விலகுவதாக ஒரு முடிவு எடுத்ததாகவும் ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. நன்றி, வணக்கம்.